எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வாள்.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? ஆ? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு ஒரு பக்கம் திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம தவெக தலைவர் தளபதி விஜய் வந்து இன்னைக்கு பிரச்சாரம் அப்படிங்கிறத அரசியலை முதன் முறையாக கையில் எடுத்திருக்காரு. அது எங்கே அப்படின்னா நம்ம திருச்சியில். ஸோ இந்த இடத்துல அவர் அரசியலை வந்து தமிழ்நாட்டிலே வரலாறு படைக்க போறாரு எம்ஜிஆர் மாதிரி அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்த்தோம்னா அது கிடையாது. அதுக்கும் ஒரு பக்கம் ஆப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் எந்த மாதிரியான நிபந்தனைகள் வந்து அவங்க கட்டுப்பட்டு எழுத்துப்பூர்வமாக கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க டிஎம்கே ஆட்சியில் இருக்கிற முக்கியமான அமைச்சரெல்லாம் என்ன பேசியிருக்காங்க, எந்தெந்த இடத்துல எந்தெந்த டேட்டில் வந்துட்டு பிரச்சாரம் அப்படிங்கிறத பண்ண போறாரு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் ஃபுல் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். நம்ம Mr. Rk சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் போட்டிருக்க ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் இந்த பேஜோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு தேவைப்படுது. நம்ம தவெக தலைவர் விஜய் வந்து தமிழ்நாட்டில் செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஒரு வரலாறு படைப்பார் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது ஒரு பக்கம் கேள்விக்குறியாக நிற்கிது. அது என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நிபந்தனைகள் எல்லாத்துக்குமே நீங்கள் கட்டுப்பட்டால் மட்டும்தான்ப்பா நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து முறையாக பிரச்சாரம் அப்படிங்கிறத ஒன்று பண்ண முடியும். இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணுங்க, இல்லைனா வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் நிபந்தனைகள் அப்படிங்கிறத கொடுத்ததுனால நாங்கள் இந்த நிபந்தனைக்கு எல்லாத்துக்குமே கட்டுப்படுறோம், அதனால வந்து எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் முழுசாக முழு மனதோட ஏற்றுக்கிட்டு இந்த இருபத்தி மூணு நிபந்தனைக்குமே தவெக தலைவர் அவர்கள் வந்து கட்டுப்பட்டு திருச்சியில் முதன் முறையாக அரசியல் பிரச்சாரம் அப்படிங்கிறத பண்ண போறாரு. கடைசி வரைக்குமே நம்ம தவெக தலைவர் ஒரு பக்கம் வாழவே விட மாட்டாங்க போல. தமிழ்நாடு பொலிட்டிக்கலை பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஆறு மாசத்துல அடுத்த கட்ட ஆட்சி யார் கையில் இருக்குது, தமிழ்நாடு வந்து யாரோட கையில் குடுமையை பிடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் பேச்சு அடிபட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம டிஎம்கே ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அரசியல் பிரச்சாரம் அப்படிங்கிறத கையில் எடுக்கல. ஏடிஎம்கே ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பார்சியலி கவர் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில் ஓரளவில். அடிக்கடி இந்த ஆம்புலன்ஸ் இஷ்யூ அப்படிங்கிறதா நம்ம எடப்பாடியை வந்துட்டு அப்பைக்கப்ப அட்டாக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தவெக தலைவர் தளபதி விஜய்க்கு வந்துட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரியான இஷ்யூ இல்லை அப்படிங்கிறத பார்த்தோம்னா இதை விட ஒரு பெரிய பெரிய இஷ்யூவாக தான் நடந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மாநில மாநாடு அப்படிங்கிறது விழுப்புரத்து பக்கத்தில் இருக்க விக்கிரவாண்டியில் வி எனும் சாலையில் வந்துட்டு நடத்தியிருந்தாரு. ஸோ அந்த இடத்துல ஏதோ கொஞ்சம் அளவு ப்ரெஷர் அப்படிங்கிறத கொடுத்து முதல்ல ஆக்டர் விஜய் திரையெல்லாம் பேசுறாரு, வெளி உலகத்தில் வந்து என்ன பேசுறாரு அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. செகண்டு, அந்த இடத்துல ஓவரா அவர் வந்து பொலிட்டிக்கல்ல மதுரையில் பாரபத்தி அப்படிங்கிற இடத்துல ரெண்டாவது டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற மாநாடு அப்படிங்கிறத ஒன்று நடத்தினாரு. ஃபர்ஸ்ட் மாநாட்டில் வந்துட்டு எல்லா தலைவருமே ஒரு பக்கம் வச்சு செஞ்சிருந்தாரு. ரெண்டாவது மாநாட்டில் அதே தலைவர்கள் வச்சு செஞ்சிருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு பீக்கில் அவர் பேசின ஒரு விஷயத்தினால இருபத்தி மூணு நிபந்தனைக்கு வந்து நீங்கள் கட்டுப்பட்டா ஒன்று மட்டும்தான் தமிழ்நாட்டில் இப்போ நிலை எப்போதுமே பிரச்சாரம் அப்படிங்கிறத ஒரு பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக தான் இவங்க அந்த இருபத்தி மூணு நீங்கள் என்னென்ன நிபந்தனைகள் எல்லாருக்கும் கொடுக்குறீங்களோ அதை எல்லா நிபந்தனைக்குமே நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் தவெக தலைவர் தளபதி விஜய் வந்து இன்னைக்கு எழுத்துப்பூர்வமாக கையெழுத்து போட்டு எல்லா கட்டுப்பாட்டுக்குமே கட்டுப்பட்டு தான் திருச்சியில முதன்முறையாக அரசியல் பிரச்சாரம் அப்படிங்கிறத கையில் எடுத்திருக்காரு நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள். ஃபர்ஸ்ட் என்ன நடந்ததுன்னா, நம்ம தாவேக்கால இருக்க முக்கியமான பிரமுகர், கட்சி தலைவர், கட்சி நிர்வாகிகள் எல்லா பேருமே நாங்கள் திருச்சியில் மாநாடு நடத்த போகிறோம், இந்தந்த இடத்துல எங்களுக்கு பர்மிஷன் வேணும், இந்தந்த இடத்துல பிரச்சாரம் நடத்துறதுக்கு வந்து நீங்கள் பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறத நம்ம திருச்சி வடக்கு காவல்துறை ஆணையர்கிட்ட போய் மனு ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்தந்த இடத்துலலாம் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட் ஆச்சு. ரெண்டாவது பத்தாம் தேதி என்ன பண்ணாங்க அப்படின்னா, செப்டம்பர் பத்தாம் தேதி இல்லை நீங்கள் கேட்குற இடத்துல வந்துட்டு ஒரே ஒரு இடம், அந்த இடத்துல வந்து பிரச்சாரம் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணக்கூடாது, அந்த இடத்துல லாட் ஆஃப் பீப்புள் நடமாடுற இடம், அதாவது சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, அந்த இடத்துல வந்து நீங்கள் பிரச்சாரம் அப்படிங்கிறத ஒன்று பண்ணீங்க அப்படின்னா டோட்டல் சிட்டியை வந்து பிளாக் ஆகிடும். அதனால அந்த இடத்த நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற நீங்கள் கேட்ட இடத்துல பிரச்சாரம் அப்படிங்கிறத ஒன்று பண்ணுங்க. அதாவது நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம சத்திரத்துக்கும் இடையில இருக்கிற மரக்கடை, இந்த இடத்துல மட்டும் தான் நீங்கள் பிரச்சாரம் அப்படிங்கிறத மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்ம போலீஸ் தரப்புல இருந்து தவெகவுக்கு பர்மிஷன் கொடுத்த ஒரு இடமே. அதுக்கப்புறம் போலீஸ் தரப்புல இருந்தே நம்ம தவெகவுக்கு என்ன நிபந்தனைகள் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது வாகனங்களை நிறுத்துறதுக்கு வந்து நீங்களே மூணு இடத்த தேர்வு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொன்னாங்க. அதுல தமிழ் சங்கம், ஸ்டார் தேட்டரு, அதுக்கப்புறம் வந்து காந்தி மார்க்கெட்ல ஒரு பகுதி, இந்த இடத்துல வாகனங்களை வந்து நீங்களே தான் போய் நிறுத்திக்கணும், எந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு கிடையாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக ஒரு பக்கம் போலீஸ் தரப்புல இருந்து தவெகவுக்கு கொடுத்த கட்டுப்பாட்டுல இதுவும் ஒண்ணு. பொதுவாக நம்ம பார்த்தோம்னா தவெக கட்சிக்கு மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பக்கம் மாநில மாநாடு நடத்த போகிறாங்க, ஒரு பக்கம் பொது நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க, இந்த மாதிரி நடத்த போகிறோம்பா, எதுக்கு வந்து நீங்கள் பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறது கேட்டால் இந்த ஒரு கட்சிக்கு மட்டும்தான் நிபந்தனைகள் கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற தமிழ்நாட்டில் இருக்க தவெக கட்சி இதை தவிர இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்குமே நிபந்தனைகள் அப்படிங்கிறது கிடையாது, கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கிடையாது. சரி, இதுக்கப்புறம் நம்ம தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறத விஜய் வந்து அரசியல் ரீதியாக இப்போதான் முதல் முறையில் திருச்சியில் வந்து கையில் எடுத்திருக்காரு. அதாவது திருச்சி அப்படின்னாலே நம்ம நேருவோட கோட்டை தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஒரு பக்கம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஏடிஎம்கேல என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம மரக்கடை பக்கத்தில் ஒரு மூணு ஸ்டாப் தள்ளி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் சிக்னல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம திருச்சி சிட்டிக்குள்ள இருந்து பஸ்ஸு எல்லாம் அவுட்டரில் திரும்புகிற ஒரு சிக்னல், பெரிய சிக்னல். அந்த இடத்துல நாங்கள் கேட்டாலே எங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அனுமதி அப்படிங்கிறது அன்னைக்கு இருந்த எடப்பாடி அரசு வந்து கொடுக்கல.
அதே மாதிரி தான் நாங்களும் எந்த இடத்துல பீஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த இடத்துல தான் நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மக்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறு இல்லாமல் எந்த இடத்துல நடக்குமோ அந்த இடத்துல தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லி முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு நம்ம திருச்சி kn nehru. அன்னைக்கு இருந்த காலகட்டத்திலேருந்து இன்ன வரைக்கும் நம்ம டிஎம்கேல வந்து ஒரு உண்மையான தொண்டனா, உண்மையான அரசியல் கட்சி தலைவராக, அதுக்கப்புறம் ஒரு அமைச்சராக இன்ன வரைக்கும் வளம் வந்துகிட்டு இருக்க நம்ம துரைமுருகன். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திரைக்கு பின்னாடி பேசிக்கிட்டு இருந்த விஜய் வந்து இன்னைக்கு தான் வெளி உலகத்தில் வந்து பேச போறாரு. முதல்ல அவர் வந்து பேசட்டும், என்ன பேசுறாரு அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கலாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பிரச்சாரம் அப்படிங்கிறத கையில் எடுப்பாரா? நாங்கள் எந்த கிழமையா இருந்தாலும் எங்களுடைய வேலைகளை நாங்கள் கரெக்டாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பர்டிகுலராக ஒரு வார்த்தையை முன்னே வச்சு பேசி முடிச்சிருக்காரு நம்ம துரைமுருகன். இந்த இருபத்தி மூணு நிபந்தனைகள் சொன்னாங்கல்ல, அதை ஒன் பை ஒன்னாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சாரத்தில் வந்துட்டு குழந்தைகள், பெரியவங்க, அதுக்கப்புறம் வந்து ஹேண்டிகேப்பு, கர்ப்பிணி பெண்கள் யாருமே இந்த பிரச்சாரத்தில் வந்து உள்ள அனுமதி கிடையாது. அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு மக்கள் வந்து குடிக்கிறதுக்கு அந்தந்த இடத்துல செப்பரேட்டாக தண்ணி ஒரு பக்கம் கட்டாயம் இருக்கணும். ரெண்டாவது வந்து விஜய் வந்துட்டு பிரச்சாரத்துக்குள்ள உள்ளே வந்துட்டாரு. அதனால ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கட்சி தொண்டர்களாக இருந்தாலும் சரி, யாருமே கூட்டம் கூட்டமாக நின்று அந்தந்த இடத்துல கரகோஷம் எழுப்பக்கூடாது, வெடி வெடிக்கக்கூடாது, தீ பிடிக்கிற மாதிரி பொருட்களை வந்து இந்த பிரச்சாரத்துக்குள்ள உள்ளே கொண்டு வரக்கூடாது, ரோட் ஷோ அப்படிங்கிறது ஒன்று நடத்தக்கூடாது. விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணுறாருன்னா பிரச்சாரம் பண்ணுற வாகனத்துக்குள்ள மட்டும்தான் இருந்துக்கிட்டு பேசணுமே தவிர வெளியே தலையவோ இல்லை கையவோ நீட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கட்டுப்பாடு. கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இல்லை தனியார் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியுமே சேதப்படுத்தக்கூடாது. ஃபர்ஸ்ட் மாநாடாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது மாநாடாக இருந்தாலும் சரி. இதில் முக்கியமான அரசியல் தலைவர்கள் வந்து ஒரு பக்கம் வச்சு செஞ்சிருந்தாரு. இதை முன்ன வச்சா என்னங்கிறது தெரியல. அதாவது பிறர் மனசை வந்து புண்படுத்துற மாதிரி பேசக்கூடாது, சட்ட ஒழுங்கு பாதிக்காத மாதிரி விஜய் வந்து பேசணும். குழாய் வடிவில் இருக்க ஸ்பீக்கரை வந்து பயன்படுத்தக்கூடாதான். பாக்ஸ், அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற ஸ்பீக்கரை மட்டும் தான் பயன்படுத்தணும். விஜய் வந்து சிட்டிக்குள்ளே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு உள்ளே வந்துட்டார் அப்படின்னா முன்னாடி ரெண்டு வண்டி, பின்னாடி மூணு வண்டி, மொத்தத்துக்கு அஞ்சு வண்டி மட்டும்தான் அவருக்கு பின்னாடி முன்னாடி போகணும் அப்படிங்கிற இருபத்தி மூணு கட்டுப்பாடு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கட்டுப்பாடு அப்படிங்கிறத போலீஸ் தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. தவெக பிரச்சாரம் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் மூணு மாதம் அளவில் பெரிய அளவில் நடத்த போகிறாங்க பிரச்சாரம் அப்படிங்கிறத. இது இந்த மாதம் செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சிட்டிக்குமே போய் பிரச்சாரம் அப்படிங்கிறத மேற்கொள்ள போகிறாரு. ஸோ அது எந்தெந்த டேட்டில் அவர் பேச போகிறாரு, எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதாவது வீக்கெண்டில், அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இவர் வந்து பிரச்சாரம் அப்படிங்கிறத கையில் எடுத்திருக்காரு. மற்ற எந்த ஒரு டேஸ்லையுமே அவர் கையில் எடுக்கல. மற்ற கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சினி ஃபீல்டில் நடத்துகிற மாதிரி இவர் வந்து வீக்கெண்டு ஷோ நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசி ஒரு பக்கம் கான்ட்ரவர்சி அப்படிங்கிறத ஒரு பக்கம் கிரியேட் பண்ணினாங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், இருபதாம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, அக்டோபர் அஞ்சாம் தேதி கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, பதினொன்றாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, இருபத்தி அஞ்சாம் தேதி சென்னையில் வந்து தென் சென்னை மட்டும், அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டில். நவம்பர் ஒன்றாம் தேதி கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், அதுக்கப்புறம் தருமபுரி. எட்டாம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். பதினஞ்சாம் தேதி தென்காசி, விருதுநகர். இருபத்தி ரெண்டாம் தேதி கடலூர், ஒரே ஒரு சிட்டி மட்டும்தான். இருபத்தி நாலாம் தேதி சிவகங்கை, ராமநாதபுரம். டிசம்பர் ஆறாம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை. டிசம்பர் பதிமூணாம் தேதி கரூர், சேலம், நாமக்கல். டிசம்பர் இருபதாம் தேதி தேனி, திண்டுக்கல், மதுரை. அவ்வளோதான் அவருடைய அரசியல் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது. அந்த தேதியில் நம்ம மதுரையில் வந்துட்டு லாஸ்ட்டாக முடிக்கிறாரு. காலையில் பத்தே காலுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு திருச்சியில். அதுவும் பதினோரு மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சிட்டி அவுட்டரில் மரக்கடையிலேருந்து மூவ் ஆகி பைபாஸ்லேயே நேராக பெரம்பலூர், அரியலூர் போகணும். குறிப்பாக லால்குடி, புள்ளம்பாடி இந்த வழியாக வந்துட்டு பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத போல் இந்த இருபத்தி மூணு நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுத்தா நீங்கள் பிரச்சாரம் நடத்தணும். இதில் ஏதாவது ஒன்று மீறி அந்த இடத்துல நடந்தது அப்படின்னா உடனே பிரச்சாரம் அப்படிங்கிறது ஸ்டாப் ஆகும் அப்படிங்கிறத போலீஸ் தரப்புல இருந்து நம்ம தவெக தலைவர் விஜய்க்கு வந்து ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத காவல்துறையிலேருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாளும் பிரச்சாரம் அப்படிங்கிறத மேற்கொள்ள போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் காரசாரமாக இருக்க போகுது. ஸோ தமிழகம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரோட கைப்பிடியில் சிக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.